தனுஷ்க்கு மட்டும் எங்கிருந்தா பிரச்சனை வருதுன்னே தெரில. அடுத்தடுத்து ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகிட்டே இருக்கு. இப்போ சில மாதங்களுக்கு முன்பு தான் நயன்தாரா தனுஷ் அந்த காத்து வாக்குல நானும் ரவுடி தான் பட விஷயம் சம்பந்தமா ரெண்டு பேரும் கோர்ட்டு வரைக்கும் போய் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மீண்டும் சிவகார்த்திகேயனுக்கும் அனிருத்துக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேப் ஓடிட்டு இருந்தது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயன் அண்டு தனுஷ் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது. இதற்கிடையே வந்து அடுத்த ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. நேற்றைய தினம் வந்து ஃபைவ் ஸ்டார் கதிரேசன், அதாவது ஒரு தயாரிப்பாளர், அவருடைய மனைவி கலைச்செல்விங்கிறவங்க வந்து அவங்களும் ஃபைவ் ஸ்டார் நிறுவனத்தில் ஒரு பங்குதாரர். அவங்க ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்வமணிக்கு, அதாவது பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணிக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், பெப்சி உள்ளிட்ட அறுபது பேர் நிர்வாகிகள் கலந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தனுஷ்ட கால்ஷீட் கேட்டு ஒரு பணத்தை முன்பணமாக கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணியிருக்காங்க கால் ஷீட்டுக்காக. அவர் இன்னைய வரைக்கும் கால் ஷீட் கொடுக்கவும் இல்லை, படத்தை நடிச்சு கொடுக்கவும் இல்லை, பணமும் திருப்பி தரவும் இல்லை. இதுக்கு எனக்கு உடனே வந்து நாங்கள் கடன் வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கோம், அதனால எங்களுக்கு தனுஷ் கிட்டேருந்து கால் ஷீட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அதை விட தனுஷ் நடிக்கிற படத்துக்கு பெப்சி ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. உடனே தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, நடிகர் சங்கத்திட்ட பேசியிருக்காங்க. நடிகர் சங்க இதுல என்ன சொல்லியிருக்கு, நாங்கள் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பேசி பார்த்துருவோம் தனுஷ் கிட்ட, முடியலைன்னா நீங்க வந்து கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. பெப்சி கிட்ட தனுஷ் படத்துக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுக்க கூடாது அப்படின்னாக்க, அவர் இப்போதைக்கு இட்லி கடை படத்துல நடிச்சிட்டு இருக்காரு, அந்த படத்தை தயாரிக்கிறது டான் பிக்சர்ஸ் பாஸ்கரன் தயாரிச்சிட்டு இருக்காரு, இது மேலிடத்த சமாச்சாரம், நான் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆர் கே செல்வமணி சொல்லிட்டார். இப்ப இவங்க அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க, யார் அந்த மேலிடம்? ஸோ அதாவது தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நடிகர் சங்கம், பெப்சி மூணும் தான் ஒன்றா இருக்கணும். நாங்கள் பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா எங்களுக்கு போராடி கால் ஷீட் வாங்கி தர வேண்டியது நடிகர் சங்கத்தோட கடமை, பெப்சி ஒத்துழை கொடுக்க இருக்க வேண்டியது பெப்சியோட கடமை. ஆனா யாரோ மேலிடம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் தலையீட உள்ள நுழைக்கிறது உண்மையிலே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நாங்க வந்து கடன் வாங்கி படம் எடுத்து வட்டி கட்டி தாலியை கூட அடமானம் வச்சு நாங்கள் படம் எடுக்கிறோம், எங்க கஷ்டத்தை எப்பதான் நீங்க புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா வந்து ஒரு பதிவை கொடுத்துருக்காரு, அறிக்கையை கொடுத்துருக்காரு. இந்த கதிரேசன் தான் வந்து தனுஷ்க்கு லைஃப்ல திருப்பு முனையா ஏற்பட்ட இரண்டு நல்ல படங்களை தயாரித்தவர். ஒன்று ஆடுகளம், அது வந்து ஒரு தேசிய விருது பெற்ற படம், அந்த படத்தை கதிரேசன் தான் தயாரிச்சாரு. அதுக்கப்புறம் பொல்லாதவன். ஸோ ஒரு தனுஷ் கரியர்லேயே இந்த ரெண்டு படம் தான் the best, அவரோட கரியரே மாற்றின படம். அவ்வளோ ஒரு ரெண்டு நல்ல படத்தை கொடுத்த தயாரிப்பாளரே இன்னைக்கு கதறாரு அப்படின்னாக்க, தனுஷ் வந்து பல படங்களுக்கு நடிச்சு தரேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு நடிக்காம இழுத்தடிக்கிறார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. யார் அவரோட கால் ஷீட்டை பார்க்குறா, ஏன் இந்த குளறுபடி அப்படிங்கிறது அவருக்கே வெளிச்சம்.
இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜனும் இந்த மாதிரி தான் ஒரு அறிக்கை கொடுக்கல. ஆனால் வெளியில வந்து அவங்க இண்டஸ்ட்ரியில் ஒரு பேச்சு வந்தது. என்ன, ஒரு மூணு படம் நடிச்சு கொடுக்கறதா சைன் பண்ணி அதில் தொடரிங்கிற ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு, இன்னொரு படம் நடிச்சு கொடுக்காம இழுத்தடிக்கிறாரு, அந்த படத்தை நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சத்யஜோதி ஃபிலிம்ஸ் கூட ஒரு புகாராக சொல்லியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து இது மாதிரி தயாரிப்பாளர் சங்கம் ஒவ்வொருத்தர்ட்டையா போய் கெஞ்சறதுக்கு பதிலாக அவங்க ஒரு தீர்மானமாக முடிவு பண்ணி எங்களுக்கு டேட்டு கொடுத்தா அடுத்த படத்துக்கு அவங்க போகக்கூடாது நடிகர்கள், அப்படி போனால் அவங்களுக்கு ரெட் கார்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமாக ஒரு முடிவு எடுக்கணும், அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தயாரிப்பாளர் குமுறிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் ஃபைவ் ஸ்டார் கதிரேசனுடைய மனைவி கலைச்செல்வி அந்த அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. நேற்று இரவு அந்த அறிக்கை வந்திருந்தது. அது தொடர்பாக வந்து இன்னைக்கு ஆர்கே செல்வமணி கிட்ட பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குறாங்க. அவர் உடனே மேலிடம்னு நீங்க சொன்னீங்களே அதை தான் அவங்க மென்ஷன் பண்றாங்கன்னு சொன்னப்ப, மேலிடம்னா அவர் இனிமே ட்ரம்ப் தான் போகணும், ட்ரம்ப் மேலிடம் தான், எங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, அவங்க சொல்றவங்கள நாங்கள் உடனே தடை போடலாம் முடியாது, எங்களுக்கு வந்து நிறைய படங்கள் இருக்கு, நிறைய படத்துல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அவங்க சொன்னாங்கிறதுக்காக ஒருத்தரை மட்டும் குறிப்பிட்ட நடிகருக்கு நாங்கள் தடை விதிக்க முடியாது, அவங்க போய் முறையிடட்டும் நடிகர் சங்கத்துல, நடிகர் சங்கத்திட்ட பேசி தனுஷ்ட கால் ஷீட் வாங்கிக்கட்டும், இல்லாட்டினா கோர்ட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துட்டார் ஆர் கே செல்வமணி. ஸோ தனுஷ் சைட்லேருந்து இன்னும் விளக்கம் வரல, தனுஷ் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல வந்து தனுஷ் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லா தயாரிப்பாளரோட ஒரு எண்ணமா இருக்கு. தயாரிப்பாளர் சங்கமும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா இது அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்துவாங்கன்னு சொன்னா அதெல்லாம் கண்டிப்பா வராது, எந்த ஸ்ட்ரைக்கும் நடத்த முடியாது அப்படின்னு அதுக்கும் பதில் கொடுத்திருக்காரு செல்வமணி. ஸோ ஸ்ட்ரைக் அறிவிப்பாங்களா தயாரிப்பாளர் சங்கம், தனுஷ் மீது நடவடிக்கை எடுப்பார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.